ஹாய் காய்ஸ், நம்ம கிச்சனில் இன்றைக்கி என்னன்றது பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம வந்து வெஜிடபிள்லாம் கட் பண்ணி வச்சுருக்கோம். பிரிஞ்சி தாளிச்சிட்டு போகிறோம். டெய்லி குழம்பு வச்சு குழம்பு வச்சு போர் அடித்து போச்சு. அதனால ஒரு நாள் பிரிஞ்சி தாளிக்கலான்னு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து தாளிக்கிறதுக்கு பட்டை, லவங்கம், ஏலக்காய், ஸ்டாரு, அப்புறம் வந்து கடல் பாசி எல்லாம் தாளிச்சிக்கலாம். பிரிஞ்சி இலை ரெண்டு போட்டு ஒரு ரெண்டு பிரிஞ்சி இலையும் போட்டுக்கலாம். இப்போ நான் 2 வெங்காயம் இப்போது நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இது சேர்த்துக்கலாம். ஒரு 2-3 பச்சை மிளகாய் போட்டுக்கலாம், நீட்டமாக கட் பண்ணிட்டேன். இப்போ பாதி வெங்காயம் வதங்கினோடனே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். வாசம்லாம் போய் நல்லா சூப்பராக இருக்கும். நம்ம காய் போட்டுக்கலாம். பீன்ஸு, காலிஃப்ளவர், கேரட்டு மூணு
இருந்ததை எடுத்துட்டேன்.
நல்லா வதக்கிக்கலாம். காயெல்லாம் நல்லா வதங்கிச்சு. தக்காளி அது கூட சேர்த்துக்கலாம்.
சொல்லு.
தக்காளி ஒரு 2 நிமிஷம் வதங்கட்டும். ஓரளவு நல்லா வதங்கிச்சு. புதினா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம மசாலாலாம் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். கரம் மசாலா 1 ஸ்பூன் போட்டிருக்கேன். வெறும் மிளகாத்தூள் 1 ஸ்பூன் ஃபுல்லாக போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். சின்ன கிளாஸில் 1 கிளாஸ் தயிர் ஊற்றிக்கலாம். நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும். நான் இதில் வந்து 1.5 அரிசி போட்டிருக்கேன். இப்போ நம்ம 2.5 தண்ணி ஊற்றிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா மூடி வைக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு தண்ணி. இப்போ நம்ம அரிசி போட்டுக்கலாம். இப்போ ரைஸ் குக்கரில் தான் போட போகிறோம். நம்ம தண்ணி சூடாக ரைஸ் குக்கரில் ஊற்றிடலாம். இப்போ நம்ம அரிசி ஊற வச்சுருக்கோம், அது போட்டுக்கலாம்.
ஸோ இப்போ இதை மூடி வச்சிடலாம், ஆகட்டும்.
பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக ரெடி ஆகிட்டு பிரிஞ்சி சாதம் வச்சுக்கலாம். சாதம் வச்சுருக்கோம், தயிர் வச்சுருக்கோம், முட்டை வச்சுருக்கோம். வாங்க சாப்பிட்லாம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம். Bye bye.
Bye bye.